சிந்தனையை கூட வணக்கமாக ஆக்க முடியும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த படைப்பை காசை கொடுத்து வாங்க முடியுமா? விலை கொடுத்து வாங்க முடியுமா? உங்கள் சொந்த முயற்சியால் வாங்க முடியுமா? அன்புக்குரியவர்களே, குர்ஆன் எந்த அளவுக்கு தத்துவத்தை பேசுது. குர்ஆனை ஓதுவது இருக்கிறதே அத்தஅப்புது, வணக்க வழிபாடு. எப்படி தொழுதா எப்படி வணக்க வழிபாடோ, துவா எப்படி வணக்க வழிபாடோ, அதில் மாற்று கருத்து இல்லை. ஓதுவதனால் வணக்க வழிபாடு. அது அதை விட சிறந்தது என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அறிவுடையவன் யார், சிந்தனை உடையவன் யார், ஆற்றல் உடையவன் யார், திறமை உடையவன் யார் துனியாவில் என்று சொல்லும் பொழுது, ஏதோ மனைவி மக்களை பெற்றெடுத்தோம், ஏதோ கம்பெனி வேலைன்னு போகிறோம், ஏதோ ஆடு மாடுகள் ஒட்டகங்கள் எப்படி வாழ்கிறதோ அது போல வாழ்ந்து விட்டு போனா குர்ஆன் நமக்கு தந்த சொந்தமாக அமையாது. குர்ஆன் யாருக்கு தரப்பட்டது? சுன்னா யாருக்கு தரப்பட்டது? ஏன் பிறந்தோம்? ஏன் படைக்கப்பட்டோம்? ஏன் அல்லாஹ் இத்தனை வஸ்துக்களை பிரபஞ்சத்தில் படைச்சிருக்கான் என்று சிந்தித்தால் இபாதத்து மூழ்கும்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. وقال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புனிதமிக்க ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, புனிதமிக்க ஜும்மாவுடைய தலைப்பு இபாதத் தஃபக்குர், சிந்தனை ஒரு வணக்கம் என்று ஒரு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது.
குர்ஆன் சுன்னாவுடைய பார்வையில் அல்லாஹும் ரசூலும் சொல்லக்கூடிய செய்தி சிந்தனையும் கூடும் ஒரு வணக்கமாக பார்க்கிறது. நாம் என்ன நினைப்போம்னா, அமல் செய்வது மட்டும்தான் உடல் ரீதியாக பொருளாதார ரீதியாக நாம் அமல் செய்வது தான் வணக்கம் நினைக்கிறோம். சிந்தனையை கூட வணக்கமாக ஆக்க முடியும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. சிந்தனை என்று சொன்னால் இங்கே நாம் சிந்திப்பது பல்வேறு விஷயங்களை சிந்திக்கிறோம். குடும்பத்தை பற்றி சிந்திக்கிறோம், பிள்ளைகளை பற்றி சிந்திக்கிறோம், பொருளாதாரத்தை பற்றி சிந்திக்கிறோம். இப்படியாக சிந்தனை இருக்கிறது. இங்கே சிந்தனை என்று சொல்வது அல்லாஹ்வுடைய அற்புதமாக இருக்கக்கூடிய படைப்பினங்கள், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு நிரூபிப்பதற்கு உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்கிறது, பிரம்மாண்டமான அத்தாட்சி. அதை சிந்திப்பதுதான் குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு இங்கே சொல்லி காட்டுகிறது. பெரிய இபாதத் எப்படி சொல்வார்கள் உலமாக்கள், மினல் இபாதாத்தில் அதீமா, நீங்க சிந்திப்பது இருக்கிற தஃபக்கூர் என்று சொல்வார்கள் அரபியில, தஅம்முல் என்று சொல்வார்கள் அரபியில. நீங்கள் சிந்திப்பது இருக்கிறதே, தனிமையில இருந்து சிந்திப்பது இருக்கிறதே மிகப்பெரிய இபாதத். இந்த சிந்தனை எப்படி உடல் ரீதியாக இல்லை என்பதற்கு என்ன ஆதாரம் என்று சொன்னால், அல் அமால் கல்பியா, கல்பு சம்பந்தப்பட்டது. சிந்தனை என்பது உள்ளத்திலிருந்து எழ வேண்டும். இந்த சிந்தனை ஒரு மனிதனை மிகப்பெரிய ஒரு உன்னதமிக்க அந்தஸ்துக்கு மறுமையிலே கொண்டு செல்லும். ஏன்னு சொன்னா சிந்தித்தவர் ஜெயம் பெற்றார் என்பதுதான் குர்ஆனுடைய சிந்தனை வாக்காக இருக்கிறது. ஏன்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலமாக்கள் சொல்லி காட்டுவார்கள், தஃப்சீருடைய உலமாக்கள் தாயிமன தஃபக்குர், ரசூலுல்லாஹ் எல்லா நிலையிலையும் சிந்திப்பார்களாம். தாயிம்னு சொன்னா நிரந்தரமாக அப்படின்னு அர்த்தம், தொடர்ச்சியாக அர்த்தம். நிரந்தரமாக சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். எதை சிந்திப்பார்கள்? ஃபி ஆயாத்தில்லா, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை, அல்லாஹ்வுடைய நியமத்துகளை, வாலாயி அல்லாஹ்வுடைய நியமத்துகளை பற்றி சிந்திப்பார்கள். அதனால சிந்திப்பது கூடும் அல்லாஹ் நமக்கு நற்கூலியை தருகிறான். அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பற்றி சிந்திப்பது ரொம்ப இபாதத் சஹலான்னு சொல்லுவாங்க. சிந்திக்கிறது இருக்கிறது, தஃபக்குர் இருக்கிறது, இபாதத்தும் சஹலா, ரொம்ப ஈஸி. பெரிய கஷ்டம்லாம் தேவையில்லை, பொருள் செலவழிக்க பொருளை செலவழிக்க தேவையில்லை, உடம்பை வளைக்க தேவையில்லை, குனிய தேவையில்லை, நிமிர தேவையில்லை. இபாதத்தும் சஹலா என்று சொல்லி தருவாங்க. ஆனால் மஹஜூரா இன்று மக்கள்கிட்ட அது என்ன செஞ்சிருக்கு, வெறுக்கப்பட்டிருக்கிறது, மறக்கடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிந்தனையே என்ன செய்யல, இல்லை. அதனால் வந்து எப்பொழுது மனிதன் சிந்திப்பானோ, உலமாக்கள் சொல்வார்கள், எப்பொழுது மனிதன் சிந்திப்பானோ அப்பொழுது வந்து விளங்கி கொள்வான். எப்பொழுது விளங்கி கொண்டானோ அப்பொழுது அறிந்து கொள்வான். எப்பொழுது அறிந்து கொண்டானோ அப்பொழுது அமல் செய்வான். அமல் செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற முடியும் என்று தஃப்சீருடைய உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அல்லாஹ்வை பற்றி நீங்க சிந்திக்கக்கூடிய நேரத்தில், அவனுடைய வல்லமையை பற்றி சிந்திக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய பயத்தை நமக்கு ஹஷியத், நமக்கு ஏற்படுத்தி தரும், வெறும் பயான் மூலமாக அல்ல. அதனால அல்லாஹ் யார் என்பதை நம்ம அறிவோம், ஆகிரத்தை நம்முடைய நிலைமை என்ன என்பதை அறிவோம். ஈமான் கூடிக்கொண்டே போகும். ஈமான் கூடக்கூடிய நேரத்தில் அமல்கள் அதை செய்யும், அதிகமாகும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையில பல்வேறு இடத்துல சிந்தனையை பற்றி பேசுவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டியான், குல் நபியே நீர் கூறுவீராக, சீரு ஃபில் அர்தி, பூமியிலே நீங்கள் சுற்றி திரிந்து பல்வேறு இடங்கள்ல நீங்க போய் நீங்க என்ன செய்யுங்க, ஃபந்துரு, அல்லாஹ்வுடைய வல்லமையை பத்தி சிந்திங்க, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பத்தி சிந்திங்க. கைஃப பதால் ஹல்க, அல்லாஹ் முன்மாறி முன்மாறி இன்றி எப்படி நிறைய வஸ்துக்களை இந்த பிரபஞ்சத்தில் படைத்திருக்கான். இந்த படைப்பு தான் அவன் இருக்கிறான் என்பதற்கு, இந்த செட்டப்பு தான் அவன் இருக்கிறான் என்பதற்கு மிகப்பெரிய அத்தாட்சியா இருக்கிறது என்று அல்லாஹ் தன் தன் திருமறையில சொல்லி காட்டுறான். அல்லாஹ் குர்ஆன்ல ஒற்றை வரியில சொல்லுவான், சின்ன வசனம், ஒஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். பல்வேறு தடவை கேள்வி கேள்விப்பட்டிருக்கோம். உங்களுக்குள்ளேயே பல அத்தாட்சிகள் இருக்கிறது, அஃபலா துப்சிரூன், நீங்க சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். நிறைய குர்ஆன் இடத்துல பாருங்க, குர்ஆன் கதாஃபுல சூரத்துல் மூமினை பாருங்க, கதாஃபுல ஹல் மூமினூன் என்ற அந்த ஜுசுவுடைய ஆரம்பத்திலேயே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். சும்மா ஹலக்ரன் நுத்துஃபத்தை, மனிதன் படைப்பு என்னது? நுத்துஃபா. நுத்துஃபானா என்னது? இந்திரிய துளின்னு அர்த்தம். அந்த இந்திரிய துளியிலிருந்து படைத்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஜவானா இருக்கும். இந்திரிய துளி என்னது? அலக்கத்தன், இரத்த கட்டியாக மாறியது. ஃபஹலக்கனல் அலக்கத்தை, அம்மாவுடைய வயிற்றிலிருந்து ஃபஹலக்கனல் அல அலக்கத்தை, அந்த இரத்த கட்டியே முதுகத்தன், சதை துண்டுகளாக அல்லாஹ் போர்த்தினான். ஃபஹலக்கனல் முதுகத்தை, அந்த சதை துண்டை ஆக்கினான், இலாமன், எலும்புகளாக மாற்றினான். ஃபகசவுனல் இலாம, எலும்புக்குள்ளே அல்லாஹ் அணிவித்தான். லஹ்மா, இப்படி இறைச்சிகளை துண்டுகளாக அல்லாஹ் ஆக்கினான். சொல்லிட்டு அல்லாஹ் பேசுவான், சும்மா அன்ஷானா ஹல்கன் ஆகர், பின்பு புதிய படைப்பாக மனிதனாக முழு தோற்றம் எடுத்தீர்கள். ஃபதபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகின், படைப்பாளிலே அவன் மிக மேலானவன். இந்த படைப்பை காசை கொடுத்து வாங்க முடியுமா? விலை கொடுத்து வாங்க முடியுமா? உங்கள் சொந்த முயற்சியால் வாங்க முடியுமா? அன்புக்குரியவர்களே, குர்ஆன் எந்த அளவுக்கு தத்துவத்தை பேசுது. நிறைய வேதங்கள் இருக்கிறது, வேதங்கள் மக்கள் சொல்கிறார்கள், நிறைய சித்தாந்தங்கள் இருக்கிறது. ஆனால் குர்ஆனை மாதிரி அற்புதமான வேதம் நமக்கு உலகத்தில் எதையும் நீங்கள் பார்க்க முடியாது. அதனால தான் அல்லாஹ் பேசுகிறான் குர்ஆன்ல, வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும், உங்களுடைய உம்மாமாருடைய வயிற்றிலிருந்து, உங்கள் தாய்மாருடைய வயிற்றிலிருந்து நாம உங்களை வெளியே கொண்டு வந்தோம். லா தஅலமுன செய்யா, ஒன்றுமே அறியாமல் இருந்தீர்கள். செய்யன்னா எதையுமே உங்களுக்கு தெரியாது.
அப்படி வெளியே வந்தீங்க. வஜஅல லக்கும் ஸம்அ, உங்களுக்கு என்ன செஞ்சோம்? செவிப்புலனை தந்தோம். வல் அபுசார, பார்வையை தந்தோம். வல் அஃபீதத்தை, இதயங்களை தந்தோம் என்று அல்லாஹ் சொல்லிட்டு நீங்க நன்றி செலுத்த மாட்டீங்களா என்று அந்த வசனத்தை முடிப்பான். சகோதரர்களே, குர்ஆனை எடுத்து ஓதுறோம். ஜும்மாவுக்கு முன்கூட்டியே வந்தாஞ்சே தான், பள்ளிக்கூடத்தில் வந்தாஞ்சே தான் நம்ம குர்ஆனை எடுத்து எல்லா இடத்துலையும் ஓதுறோம். குர்ஆனை ஓதுவது இருக்கிறதே அத்தஅப்புது, வணக்க வழிபாடு. எப்படி தொழுதா எப்படி வணக்க வழிபாடோ, துவா எப்படி வணக்க வழிபாடோ, அதில் மாற்று கருத்து இல்லை. ஓதுவதனால் வணக்க வழிபாடு. அது அதை விட சிறந்தது என்ன தெரியுமா? குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்தில் அத்ததப்புர், சிந்திப்பது. கிராத்தில் குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்தில் அத்தஃபக்குர், சிந்திப்பது. ஒவ்வொரு வசனத்தையா சிந்திச்சு போவார். இமாம் இப்பொழுது மக்காவுடைய முஃப்தி யா இருக்கக்கூடிய சாலிஹி ஃபௌசான் இடத்துல அவர் இடத்துல கேட்கப்படுது. இப்போ அவர் தான் மக்காவுடைய முஃப்தி. அவர் கேட்கிற ஒரு ஆள் குர்ஆன் ஓதுறாங்க அரபி குர்ஆனை வச்சு, ஒரு ஆள் மொழிபெயர்ப்பையும் பார்க்குறாங்க அவங்க பாஷையில. இதுல யாருக்கு முழுமையான நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்கும்பொழுது யார் தர்ஜுமாவோட ஓதுனாரோ அவர் சாதாரண அரபி ஓதுனார அவரை விட முழுமையான நன்மையை பெற்றுவார், பல்மடங்கு நன்மையை பெற்றுவார் என்று அவருடைய ஃபத்வா இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அருமைக்குரியவர்களே, அதனால வந்து குர்ஆனை ஓதும்போது சிந்திங்க சிந்திங்க நல்லா பல்வேறு இடத்துல சொல்லி காட்டுறான். சிந்திச்சாதான் நாம யாரு, அல்லாஹ் யாரு, நமக்கு எவ்வளவு பெரிய பொக்கிஷம் தந்திருக்கான், விலை மதிக்க முடியாத, விலை கொடுத்து வாங்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு தோற்றத்தை தந்திருக்கான் என்று நாம நினைப்போம். இல்லைன்னா நம்ம புலம்பிட்டே இருப்போம். நமக்கு கஷ்டம் இருக்குது, நமக்கு துன்பம் இருக்கு. கஷ்டம் யாருக்கும் இல்லாம இல்லை, மன ரீதியாக இருக்கும். பொருள் கொட்டோ என்று கொட்டி கிடக்கும் அவர்கள். மனம் நல்லா இருக்கும், செல்வம் செல்வாக்கு இருக்காது. அதனால வந்து அல்லாஹ் நான் நான் முதல்ல அந்த ஹுத்பால சொல்லி காட்டினேன், ஒஃபி அம்பசிக்கும் உங்களை பற்றி சிந்திக்கப்போ, அப்புறம் படைப்பனை பற்றி சிந்திப்போம். அதுலேயே நிறைய கோடான கோடி, அதாவது மில்லியன் கணக்கில் வர்ணிக்க முடியாத, அதாவது நான் நபிகளார் சொல்ற மாதிரி நம்மளால் மற்றிடவும் முடியாது, எண்ணவும் முடியாது, அந்த அளவுக்கு நம்முடைய உடல் உடல் உடைய உறுப்புல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பறக்க செஞ்சிருக்கான். அருமைக்குரியவர்களே, இது வந்து ஒரு மனிதர் ஒரு ஹுக்கமா உலமாட்ட போய் கேட்டாராம். என்ன கேட்டாரான்னா, இன்னி ஃபக்கீருன், நான் வறுமை ஏழையாக இருக்கேன், ஃபக்கீர் ஃபக்கீர் சொன்னோம்ல, ரொம்ப பிச்சைக்காரனாக இருக்கேன், ரொம்ப கஷ்டம் வாட்டி எடுக்குது, பொருளாதார தேவை இருக்குது. ஒய்னி முஹத்தாஜின் இலல் மாலி, அல்லாஹ் எல்லாருக்கும் பொருளாதாரத்தை கொடுத்துருக்கான், எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை தந்ததுக்கானே, வலாக்கத்து அலையுமுல் அர்து, எனக்கு ரொம்ப நெருக்கடி ஏற்பட்டுட்டேன், வறுமை என்னால் தாங்க முடியலையே, அல்லாஹ் எனக்கு என்ன இப்படி செஞ்சிருக்கான், எனக்கு இந்த அளவுக்கு நியமம் செய்யலையே, எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிஞர் இடத்துல போய் சொன்னாராம். அறிஞர் கூப்பிட்டு கேட்டாராம், அதாவது நான் ஒன்று உங்களுக்கு சந்தோஷம் அளிக்கிறதுக்கு பொருளாதாரத்தை நிறைய தரவா, ஒரு கண்ணை எடுத்துக்கிறேன், நான் ஒரு லட்சம் தீனார் தர்றேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்குண்ணா? காலலா, அந்த சந்தோஷம்லாம் வேண்டாம். அல்லாஹ்வுடைய நியமத்தை கொஞ்ச நேரம் கண்ணை பொத்திட்டு பாருங்க. அதனால் சூஃபிஸத்துக்கு போயிடாது, ஹல்வத்தில் ஜல்வத்தில் போயிடாதீங்க. கொஞ்ச நேரம் கண்ணை பொத்திட்டு பாருங்களேன், இருட்டில் கொண்டு விட்டா பாருங்களேன், அல்லாஹு அக்பர், நமக்கு எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ இவ்வளோ பெரிய நியமத்தை நமக்கு தெரியலை. முடி போல் ஐம்பது கிராம் இருக்குமா என்னன்னு தெரியாது. அதனால் தப்பாக சொல்கிறேன், எத்தனை நம்ம இடம் போட்டு பார்க்கல. அதனால் வந்து அது எவ்வளோ பெரிய அற்புதம். ஒரு கண்ணை தான் எடுக்காங்க, ரெண்டு கண்ணு கூட கேட்கலையே. வேண்டாம், நீங்கள் கோடி கணக்கான மில்லியன் கணக்கான உலகத்தை எழுதி தந்தாலும் வேண்டாம் அப்படின்னு சொன்னார். அடுத்து கேட்குறாரு அவர், உன் காதை செயலிழக்க செஞ்சு இவ்வளோ காசு தரேன் அப்படின்னார். அதற்கும் முடியாதுன்றார். ஒன்று ஒன்றா கேட்குறாரு அந்த அறிஞர். உன் லிசான் நாவை எடுத்துட்டு பல கோடி தீனார் தரேன், உன் அறிவை எடுத்துட்டு செயலிழக்கச்சு அப்படி தரேன். அப்புறம் கையை சொல்கிறாரு, காலை சொல்கிறாரு, உன் கிட்னியை சொல்கிறாரு, இதயத்தை சொல்கிறாரு. இப்படியா எல்லாத்துக்கும் லா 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 முடியாது முடியாது, எனக்கு சந்தோஷம் அளிக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அல்லாஹ் மில்லியார் கணக்கில் உனக்கு சொத்தை தந்திருக்கானே, யாருமே தர முடியாத அளவுக்கு ரப்பு ஒருவன் தானே செஞ்சிருக்கான், என்னத்தை போட்டு புலம்புற? இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான். ஒஃபி அம்புசிக்கும், உங்களுக்குள்ளே சிந்திச்சு பாருங்க. அஃபலா துப்சிரும், இந்த கையை யார்ட்டா போய் வாங்க முடியுமா? காலை யாரையா வாங்க முடியுமா? கண்ணை யார்ட்டையா வாங்க முடியுமா? காதை யார்ட்டையா வாங்க முடியுமா? உள்ளத்தை யார்ட்டையா வாங்க முடியுமா? என்றெல்லாம் இந்த கிட்னியை யார்ட்டையா போய் வாங்க முடியுமா? வாங்கினா முழுமையா செயல்படுமா? அதுக்கு உத்தரவாதம் இருக்கிறதா? இதெல்லாம் ரப்புல் ஆலமீன் கேட்கக்கூடிய வசனம் தான் ஒஃபி அம்புசிக்கும் அஃபலா துப்சிரும். ஒரே ஒரு வார்த்தை. அதுதான் குர்ஆனை தர்ஜுமா சிந்திச்சு ஓதுங்கன்னு சொல்றோம். இப்போ குர்ஆனை நம்ம ஓதுறோம். நூ தொண்ணூற்றி ஒன்பது பேர் அரபி எடுத்து ஓதுனா ஒரு ஆட்டு தான் தர்ஜுமா இருக்கும். அல்லா தான் காப்பாற்றணும். கந்திஷ்டி கழிப்பு நமது பிள்ளை அல்லா காப்பாற்றணும். நியமத்து சம் இருக்குல்லங்க, நுகர்ந்து பார்க்குறீங்களே, நீங்கள் போட்ட வா அத்தர் மோசமாக அடிக்குதுன்னு சொன்னீங்களே சொல்றீங்களே, அது அந்த சம்மு நுகர்ற அளவுக்கு அல்லாஹ் தந்திருக்கானே, அதில் எத்தனை ஆபத்தோடு தடுப்போம். நுகர்ந்தா என்னமோ கரீரமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய. அது எவ்வளோ பெரிய அருள்கொடை, சாதாரண அருள்கொடையா? நியமத்தில் ஹரக்கத்தை அங்கங்கே அசைகிறனே, அது எவ்வளோ பெரிய அருள்கொடை. அல்லாஹ் இத்தனையோ நமக்கு அரு சிஹத்தை தந்திருக்கான். யார் இந்த நிறைய பேருக்கு ஆரோக்கியம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு. சில நாடுகளில் எப்போ நிம்மதியே இல்லை, எந்த நேரத்தில் சண்டை இழுத்துருவானோ, எந்த நேரத்தில் பலா முசீபத்தை இழுத்து போட்டுருவானோ, அச்சம் பயத்தோடு வாழ்கிறாங்க. நம்ம அச்சமற்று வாழ்கிறோமே, இது எவ்வளோ பெரிய நியமத்து. எனவே அல்லாஹ்வுடைய குதிரத்தை இப்படி சிந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் பல்வேறு இடத்துல சொல்றான். ஒன்றும் இல்லைங்க, ஒவ்வொரு ஜும்மாவையும் அதாவது நம்ம ஓதுறோம், இரண்டாவது ரக்காத்துல நம்ம ஓதுறோம். முதல்ல சூரத்து சபீஸ்மா முதல் ரக்காத்துலையும் அல்லா தாக்கா ரெண்டாவது ரக்காத்துலையும் ஓதுறோம். இதை வந்து மந்திர சொல் மாதிரி ஓதிக்கிட்டே கேட்டுட்டே போகிறோம். அல்லாஹ் அங்க சிந்திக்க சொன்னானே, அஃபலா யன்துரூனே, நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? இலல் இபிலி, ஒட்டகத்தின் பக்கம், கைஃப ஹுலிகத், எவ்வளவு எவ்வளவு பிரம்மாண்டமாக படைக்கப்பட்டிருக்கிறது. இப்பவும்லாம் வாகனம் வந்திருக்கிறது, இப்பவும்லாம் பெட்ரோல் கிடைத்திருக்கிறது, எவ்வளவு மசாஃபத்தில் கசல் என்று சொல்வார்கள், வெகு தூரத்துக்கு கொண்டு போய் சென்றது. ஆனால் மிகப்பெரிய பாரதூரமான காரியங்கள்லாம் செய்தது. நாம் நடக்க முடியாத இடத்துல, நாம் வந்து நடக்கவே முடியாத இடத்துல கூட அது நம்மளை கொண்டு செல்கிறது. அந்த அளவுக்கு சக்தி பெற்றது. உணவாக உங்களுக்கு இறைச்சியாக அமைகிறது, பாலாக தருகிறது, அதனுடைய ரோ ரோமங்களும் உங்களுக்கு அது உபயோகப்படுது. சிந்திக்க வேண்டாமா என்று அது ஒரு தலைப்பாக பேசப்பட்டிருக்கு. ஒயில சமாய் கைஃப ருஃபியாத், வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கு என்னைக்கா சிந்திருக்கோமா? ஒரு வனாந்தரத்தில், ஒரு சஹரால, ஒரு கடற்கரையில் உட்காந்து, பில்டிங் கூட உட்காந்து பார்த்து பார்க்க முடியாது, ஒரு மொட்டை மாடியில் உட்காந்து என்னைக்காவது சிந்திச்சிருக்கீங்களா? குர்ஆன் கேட்குது, ஒயில சமாய் கைஃப ருஃபியாத். எதுக்காண்டி அல்லாஹ் கேட்குறான்னா, இவ்வாறு எப்படி வானம் உயர்த்தப்பட்டதுன்னா, பிகைரி ஆமதின் தரவுனஹா, தூண் இல்லாமல் நின்று கொண்டு இருக்கிறது. பல பல தடவை பார், கர்ரத்தை பல தடவை பார், பார்வை உன தாழ்ந்ததாக அமையும் என்ற அளவுக்கு அல்லாஹ் பேசுவான். ஒரு முறை அல்ல, பல முறை பார், எந்த ஓட்ட உடசலையும் பார்க்க முடியாது. கைஃப பனைனாகா, எப்படி அந்த வானத்தை அமைத்திருக்கும், ஒஸய்யனாகா, எந்த அளவுக்கு அலங்காரம் கொடுத்திருக்கோம், ஒமாலாவின் ஃபுரூஜ், எந்த ஓட்டைகளையும் பார்ப்பீர்களா? மனிதனால் முடியுமா? ஒரு வீடை கட்டினாங்க கூட இப்படி கோணலா கட்டிட்டாரு, இப்படி வச்சிருக்கலாம் அப்படி வச்சிருக்கலாம்னு சொல்லுவோம். இங்கே எங்கே கருத்து வேறுபாடை சொல்ல முடியும்? எனவே செட்டோப்பட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிஸ்டமாக நடத்தி கொண்டு இருக்கிறான் என்று குர்ஆன் பேசுகிறது. ஒயிலல் ஜிபாலி கைஃப நுசிபத், மலை எவ்வாறு நாட்டப்பட்டிருக்கிறது, நட்டப்பட்டிருக்க பார்க்க வேண்டாமா? ஊரே சேர்ந்தாலும் ஒரு மலையை தள்ள முடியுமா? எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ் சக்தியை தந்தான் தள்ள முடியுமா? எவ்வளோ பெரிய குதிரத்தில் உள்ளது. ஒயிலல் அறதி கைஃப சுத்திஹத், பூமி எவ்வாறு விரிக்கப்பட்டது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? தொடர்ச்சியாக அல்லாஹ் கேட்குறான். எங்கேயும் சிந்திக்கிறது சிந்திக்கிறது இல்லை, அல்லாவே சொல்லிட்டான். ஓ கையும் ஆயத்தின், எத்தனையோ அத்தாட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள், கேட்கிறீர்கள். ஆனா பிஸ்ஸமாவாதி, வானங்களையும் வல்லரதி பூமியிலையும் நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனா எமர்ரோன அலைகா, கடந்து செல்கிறீர்கள். ஓம் அண்ணா மாறி, அதை பத்தி சிந்திக்க நேரம் இல்லை, புறக்கணிச்சிட்டு போறீங்க அப்படின்னு நல்லா சொல்றான். சிந்தனை அங்கே திருப்பணும். இதுதான் இபாதத் என்று குர்ஆன் என்ன செய்ய சொல்லி காட்டுது. எந்த மார்க்கமும் சொல்லி தரல. காரணம் என்ன? இது அல்லாஹ்வுடைய வேதம். காரணம் என்ன? அல்லாஹ் ஆசானா இருந்து நடத்துகிறான். காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய வஹி, அல்லாஹ்வின் மூலமாக வந்தது இந்த குர்ஆன். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன்னஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அறிவுடையவன் யார், சிந்தனை உடையவன் யார், ஆற்றல் உடையவன் யார், திறமை உடையவன் யார் துன்யாவில் என்று சொல்லும் பொழுது வானங்களையும் பூமியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்தான். படைத்து அதை பற்றி எவன் சிந்திக்கிறானோ அவன் தான் சிறந்த அறிவாளின்னு சொல்கிறான். அவனுக்கு தான் அறிவு இருக்குன்னு அல்லாஹ் அல்லாஹ் சான்றிதழ் பகிர்றான். அவர்கள் சிந்திப்பார்கள் சொல்றான். ரப்பனா மா ஹல்க்த ஹாதா பாத்திலா, அல்லாஹுவே இதை வீணாக நீ படைக்கல என்று அவர்கள் சிந்திப்பார்கள். சிந்திச்சு அல்லதீன யத்குரூன அல்லாஹ் கியாமன், நின்றவர்களாகவும் உட்கார்ந்தவர்களாகவும் வலா ஜுனூபியும் படுத்தவர்களாகவும் அல்லாஹ்வை தியானிப்பார்கள், திக்ர் செய்வார்கள் என்று அல்லாஹ் புகழாரம் சூட்டுகின்றான். இந்த இருக்குதா? ஏதோ மனைவி மக்களை பெற்றெடுத்தோம், ஏதோ கம்பெனி வேலைன்னு போகிறோம், ஏதோ ஆடு மாடுகள் ஒட்டகங்கள் எப்படி வாழ்கிறதோ அது போல வாழ்ந்து விட்டு போனால் குர்ஆன் நமக்கு தந்த சொந்தமாக அமையாது. ஒரு சிலர் நினைப்பான், ரமதான் வந்துட்டு குர்ஆனை தூக்கம் முப்பது நாள் முப்பது ஜூஸே ஓதுவோம், முடிஞ்சு போச்சு, அல்லாஹ் தந்ததுக்கு இதான் நன்றி செலுத்தணும். அருமைக்குரியவர்களே, பொக்கிஷம் மகா பொக்கிஷம், நமக்கும் வானத்துக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று குர்ஆன் பேசுகிறது. இலைஹி யஸ்அது கலிமு தய்யிபல் அமலு சாலிஹ், தினந்தோறும் நல்லமல் செய்கிறோமே, நல்ல வார்த்தைகளை பேசுகிறோமே, அது நல்ல அல்லாஹ்வுக்கு பொருத்தமான திருப்தியான வார்த்தையா இருந்தால் வானுலகத்துக்கு போகிறது. சம்பந்தம் இருக்கா, சம்பந்தம் இல்லையா? இப்போ நான் பேசிட்டு இருக்கோம், நல்ல வார்த்தைகள் கேட்டுட்டு இருக்கீங்க, இந்த வார்த்தை மட்டும் வானலோகத்துக்கு என்ன செய்யப்படுது, கொண்டு செல்லப்படுது. நம்முடைய ரூஹு கைப்பற்றி நல்ல உயிராக இருந்தால் மட்டும்தான், மூமினான உயிராக இருந்தால் மட்டும்தான், முவஹிதான உயிராக மட்டும்தான், முத்தகையான உயிராக இருந்தால் மட்டும்தான், இறைச்சமுடைய உயிராக இருந்தால் மட்டும்தான், ஏகத்துவவாதியாக இருந்தால் மட்டும்தான், அவுலியாவுடைய சாலிஹீனாக நல்லடியார்களாக இருந்தால் மட்டும்தான் ரூஹு வானத்துக்கு போகிறது. துன்யாவுடைய வானத்திலிருந்து முதல் வானத்திலிருந்து ஏழாவது வானத்தை போகிறது, அல்லாஹ்வை லிகா பண்ணுகிறது, பின்புதான் கபருக்கு என்ன செய்யப்படுது, புகுத்தப்படுகிறது என்ற செய்தியெல்லாம் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி தம்முடைய நூலிலே அறிவிக்கிறார்கள். அருமைக்குரியவர்களே, குர்ஆன் யாருக்கு தரப்பட்டது, சுன்னா யாருக்கு தரப்பட்டது, ஏன் பிறந்தோம், ஏன் படைக்கப்பட்டோம், ஏன் அல்லாஹ் இத்தனை வஸ்துக்களை பிரபஞ்சத்தில் படைச்சிருக்கான் என்று சிந்தித்தால் இபாதத்து மூழ்கும், இபாதத்து மூழ்கும், காலமெல்லாம் நமக்கு ரமதானா தெரியும். எனவே அருமைக்குரியவர்களே, சிந்தனையை நாம் வந்து அதிகமாக ஈடுபடுவோம். அப்பொழுது அல்லாஹ் யார், நாம் யார், நமக்கு தந்த சொத்து என்ன, விலை மதிக்க முடியாத சொத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்பதை நாம் உணர்வோம் என்பதைத்தான் அல்லாஹ் இப்படி கேட்பான். ஃபாயின ததஹபூன், எங்கேப்பா செல்கிறீர்கள்? சூரத் தக்வீரில் எங்கே செல்கிறீர்கள்? இந்த குர்ஆனை சிந்திப்பதை விட்டும் அல்லாஹ்வுக்கு வழிபடுவதை விட்டும் எங்கே போகிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். எனவே அருமைக்குரியவர்களே, ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்வார்கள், அவர்கள்தான் குர்ஆனுக்கு வியாக்கியானம் செய்வதில் தலை சிறந்தவர்கள் என்று சஹாபாக்கள் முடிவெடுக்கல. உயிரிலும் மேலான ஒப்பற்ற தலைவர் உலக தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பறைசாட்டினாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவோட தஃப்சீர் தான் உயர்ந்து நிற்கும். அவங்க சொல்றாங்க, இரவு முழுக்க ஒருத்தன் நின்று வணங்குறான், எந்த சிந்தனையும் இல்லை, அவன் ஓதக்கூடியதில்ல. சூரத்துல் ஃபாத்தியா என்னைக்கா நம்ம சிந்திச்சிருக்கோமா? சரி, அது போட்டோம், அர்த்தமாக தெரியுமா? சனா ஓதுறமே அதுக்கு அர்த்தம் தெரியுமா? துணை சூறாவுக்கு அர்த்தம் தெரியுமா? எத்தனை பேருக்கு சுபான் ரபியில் அதையும் ஆலாவுக்கு தெரியாது. அப்புறம் அத்தஹியாத்துக்கு போகணும், அது நீண்ட அடியாக இருக்கு. முயற்சி பண்ணால் கொஞ்ச நேரம் தான்.
அதான் இப்னு அப்பாஸ் அவங்க சொல்லி காட்டுறாங்க, ரெண்டு ரக்காத்தான் தொழுவுறீங்க, ஆழ்ந்த சிந்தனையில ஹுஷு ஹுதுவோட பயபக்தியோட சிந்தனையோட அல்லாஹ் பாயித் பைனி என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அர்த்தங்கள் உள்ளே தைக்கிறது. சூரத்துல் ஃபாத்தியா ஓதக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய அந்த குதிரத்தில் ஆழ்ந்த சிந்தனையில கண்ணீர் வடிகிறது. துணை சூரா ஓதக்கூடிய நேரத்தில் அதனுடைய அர்த்தங்கள் தெரிந்து நாம் திகைத்து போகிறோம். இப்படியெல்லாம் இரண்டு ரக்காத் ஆழ்ந்த சிந்தனையோடு கொஞ்ச நேரம் தான் தொழுகிறார். ஒரு ஆள் எந்த சிந்தனையுமே இல்லை, அப்படியே ஓதிட்டே இருக்கிறார், பொடுபோக்கா தொழுதுட்டே இருக்கிறார் இரவு முழுக்க. ஆனால் அந்த ரெண்டு ரக்காத்து ஆழ்ந்த சிந்தனையோட கொஞ்ச நேரம் தொழுதார அவர் தான் நல்லா இடத்துல மிக சிறந்தவர் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா தீர்ப்பு வழங்கினார்கள். எனவே அருமைக்குரியவர்களே, இபாதத்தை நம்ம வந்து சிந்தனையோடு செய்தால் அல்லாஹ் இடத்துல உயர்ந்த ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை அடைவோம். வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்லவர்களாக ஆக்கியருள்வானா என கூறி முதல்வரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீமா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் ஃபைன தத்ஹபூன். அல்லாஹ் குர்ஆனில் கேட்குறான், எங்கேப்பா செல்கிறீர்கள், எங்கே தான் செல்ல போகிறீங்க, எப்படி உலகத்துக்கு வந்தீங்க, எங்கே போக போகிறீங்க, என்னைக்கா சிந்திச்சு பார்த்தீங்களா, சிந்திக்க நேரம் இருக்கிறதா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்குறான். நம்ம ஒன்று வேண்டாம், குர்ஆனை முழுக்க கூட நீங்கள் தர்ஜமா பார்க்க தேவையில்லை. சூரத் யாசின் அதுதான் நம்ம ஆள் வாழ்ந்தாலும் அதை தான் வச்சுருக்கான் பறக்கத்துக்கு, கல்லாப்பட்டல ஓதுறதுக்கு. இன்றைக்கும் கூட்டம் திருந்தலை தமிழ்நாட்டில், செத்தாலும் அதை தான் வச்சுருக்கான். குர்ஆன் புனிதமானது, சூரத் யாசின் புனிதமானது, எல்லா சூறாக்களும் போல். அதில் அடுக்கடுக்காக அல்லாஹ் சிந்திக்க சொல்கிறான். அது சிந்திச்சாலே நீங்கள் போதும். நம்ம எப்படி இருந்தோம், நம்ம எப்படி சின்ன குழந்தையாக இருந்தோம், பின்பு வாலிபனாக ஆகிறோம், நம்மளே அறியலை வாலிபனாக ஆகிறோம், அப்புறம் ஷேக் ஆயிரம், ஷேഖுனா ஷேக் இல்லை கிழவன் ஆயிரம்னு அர்த்தம், வயது முதிர்ந்தவர்கள் ஆயிரம், ஷேഖு அர்த்தம்னா வங்களிடம் தான் அர்த்தம். அப்புறம் ஷேக் ஆயிரம், அப்புறம் மௌத்தாயிரம், அப்புறம் என்ன செஞ்சணும், மண்ணோட மண்ணாக போயிடறோன்னு குர்ஆன் அது சூரத் யாசினில் எல்லாம் சொல்லி காட்டும். ஆனால் இவங்க மண்ணோட மண்ணாக போயிடும், இனி ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்டாங்களா? புல்லவிய கூறுவீராக யஹ்யி அல்லதி, அந்த வசனம் முடியும் போது சூரத் யாசீனை முடிக்கும் பொழுது யஹ்யி அல்லதி அன்ஷா அவ்வல மர்ரா, முதல்ல முன்மான்றி முன்மாதிரி இன்றி எப்படி படைத்தானோ அவன் திரும்ப உங்களை உலகத்தில் என்ன செய்வான், மறுமையில உயிர்ப்பிக்க வைப்பான். என் மறந்துட்டானா மனிதன், மறந்துட்டானா அவன் படைத்ததே மறந்துட்டானா? ஒவ்வொரு பிக்குல்லி ஹல்கின் அலீம், அல்லாஹ் அறிந்தவனா இருக்கிறான், சக்தி உள்ளவனா இருக்கிறான், மகா சக்தி உள்ளவனா இருக்கான் என்று அல்லாஹ் சிந்திக்க சொல்றான். அதனால இந்த துனியாவோட வாழ்க்கை போறதில்லை. நமக்கும் காபிருக்கும் என்னங்க வித்தியாசம்? ஆகிரத்தை ஒப்புக்கொள்ளலை, நம்ம ஒப்புக்கொள்கிறோம், அதனால பயந்து வாழ்றோம், அதனால அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறோம், அதனால ஏகத்துவத்தில் இருக்கும். இவ்வளவுதானே வித்தியாசம், பெரிய வித்தியாசம்லாம் இல்லையே. ஒற்றை இதில் சொல்லிட்டு போயிடலாமே, அடுக்கடுக்கா சொல்ல தேவையில்லையே. அல்லாஹ் சூரத் யாசீன்ல கேட்கிறான், சிந்திக்க தூண்டுகிறான். வாயத்துன் உங்களுக்கு அத்தாட்சி இருக்கிறதுப்பா, லஹும் மக்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது. அல்லை இரவு மாறி மாறி வருகிறது.
பள்ளிவாசல்ல வந்து லைட்டை போட்டால் தான், சுவிட்சையை போட்டால் தான் எரியும். செட்டப் பண்ணி வச்சிருக்கானே ரப்பு. என்னைக்கா அதில் கோளாறு குளறுபடி பார்த்தீங்களா? லஹுமுல் லைல், இரவு வருகிறது, அதில் அத்தாட்சி இருக்கிறது. நஸ்லஹு, இரவுல இருந்து பிரித்து எடுக்கிறோம், உரித்து எடுக்கிறோம், கழட்டி எடுக்கிறோம். அன்னஹார, பகலை. இதாகவும் முதலிமு, நீங்க இருள கடந்தீங்க, பகலை கொண்டு வந்தோம். இது யாரப்பா செய்ய முடியும்? எவனப்பா செய்ய முடியும்? என்னை தவிர வேறு யார் செய்வா? சிந்தித்தீர்களா? அது அத்தாட்சி இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிந்தனையை தூண்டுறான். சிந்தனையை தூண்டுறதா இந்த மார்க்கம். அருமைக்குரியவர்களே, குர்ஆன் சிந்திப்பதற்காக வேண்டி வந்தது என்பதை அல்லாஹ் பல்வேறு இடத்துல சொல்கிறான். உயிர் உள்ளவனுக்காக வந்தது என்பதை அதே சூரத் யாசீனிலே அச்சுறுத்துவான். எனவே அருமைக்குரியவர்களே, சிந்தனையை திறங்கள். அல்லாஹ் யார், நாம் யார், ரப்பு யார், இம்மை என்ன, மறுமை என்ன, படைப்பினங்கள் என்ன, படைப்பு என்ன என்று ரஹ்மானை உரி உணர்வோம் என்று சொல்லி என்னுடைய ஹுத்பா அவரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا.